ஒரு கற்றறிந்த புலவர் அப்படின்னா அவரை தங்களோட சபைக்கு அழைத்து அவரை கௌரவிக்கணும் அப்படின்னு எல்லா மன்னர்களும் விரும்புவார்கள். இதற்கு யார் உதாரணம்? ஔவையார். அந்த ஔவையாருக்கு அத்தனை ஒரு நற்பெயர். எல்லா மன்னர்களும் ஔவையாரை தங்களது அரசவைக்கு வரவழைத்தார்கள். அதே போல இந்த காரிக்கோவை பாடினார் இல்லையா, யாரு? காரி நாயனார். அந்த காரி நாயனாரை எல்லாரும் தங்களோட அரசவைக்கு அழைத்தார்கள். அதுல அந்த காலத்துல மன்னர்கள்ல முக்கியமானவர்கள் அப்படின்னா யாருன்னா சேர சோழ பாண்டியன். தமிழ் தெரிந்த புரவலர்களை பண்டிதர்களை தங்களது அரசவைக்கு வரவழைத்து அவர்களை கௌரவப்படுத்தினார்கள். அந்த அரண்மனைக்கு போய் சேர ராஜாவுக்கு முன்னாடி, சோழ ராஜாவுக்கு முன்னாடி, பாண்டிய தேசத்து ராஜாவுக்கு முன்னாடி இவர் தன்னுடைய காரிக்கோவை நூல் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி அழகான விளக்கத்தை அங்க கொடுப்பாராம்.